ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன். இனி எங்கேயாவது சொன்னா நாம் தமிழர் பிள்ளைகள் எப்படி அடிப்போம்னு தெரியாது. தமிழனுக்கு நாங்கள் தான் கல்வியை சொல்லிக் கொடுத்தோம், தமிழர்களை நாங்கள் தான் படிக்க வைத்தோம், சேர்த்து சொல்லு. தமிழர்களை நாங்கள் தான் குடிக்க வைத்தோம், சேர்த்து சொல்லு. இந்த நிலவளத்தை நாங்கள் தான் சுரண்டி விற்றோம், சேர்த்து சொல்லு. இந்த தமிழ் நிலத்திற்குள்ளாக சாதி சண்டைகளை தூண்டிவிட்டது நாங்கள் தான், சேர்த்து சொல்லு. சவால் விடுறேன் திமுக காரர்களுக்கு. இங்க கரை வேட்டி கட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய மானமுள்ள திமுக காரனுக்கு நான் சவால் விடுகிறேன். மலையை குறித்து, மண்ணை குறித்து, காடை குறித்து, நிலத்தை குறித்து ஸ்டாலின் அவர்களால் துண்டு சீட்டு இல்லாமல் 5 நிமிடம் பேசிவிட்டால் நான் திமுகவில் சேர்கிறேன். பேச முடியுமா? முடியாதே. 40,000 கோடி கல்விக்காக இந்த அரசு ஒதுக்கி இருக்கு. அந்த 40,000 கோடியை ஒதுக்கிய இதே அரசினுடைய ஆட்சியில தான் பள்ளியினுடைய மேற்கூரை இடிந்து பிள்ளைகளின் தலையில விழுது, பள்ளியினுடைய கழிப்பறையை பயன்படுத்த முடியல, அரசு பேருந்துகள்ல பயணிக்க முடியல, அரசு பள்ளி மாணவர்களால பயணிக்க முடியல, கல்லூரியில இருக்கக்கூடிய மாணவர்களால சரிவர கல்லூரிக்கு போக முடியல. காரணம், கஞ்சா பழக்கம் அதிகமாயிருச்சு, போதை பழக்கம் அதிகமாயிருச்சு. இதற்கெல்லாத்தையும் வைத்துக்கொண்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று பேசுவதில் உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஜிடி நாயுடு பாலத்திற்கு ஏன் ஜிடி நாயுடு என்கின்ற பெயரை சூட்டினீர்கள் என்று கேட்டு எழும்புவர்கள் எல்லாம் தமிழர்கள், அதற்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் எல்லாம் தமிழர்கள் அல்லாதவர்கள். இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, அந்த பாலத்திற்கு பெயர் வைத்ததை ஆதரித்து பெரியாரிஸ்டுகள் பேசுகிறார்கள். அதுலதான் நமக்கு மிக மிக கோபம் வருது. ஏன்னா சாதி ஒழிப்பை இந்த உலகத்திற்கே சொல்லி கொடுத்தவர்கள் நாங்கள் தான். பெரியாரினுடைய பேரன்களும் பேத்திகளும் மட்டும் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் ஒருவர் கூட கோமணம் அணிந்திருக்க முடியாது, சட்டை அணிந்திருக்க முடியாது, கால் சட்டை போட்டிருக்க முடியாது என்று பேசிய இதே பெரியாரிஸ்டுகள் நீங்க எப்பரா ஜிடி நாயுடு அப்படின்னு பாலம் வச்சதுக்கு சுவரொட்டி விடுறீங்க? வெக்கமா இல்ல பெரியாரிஸ்டுகளுக்கு? இப்ப அண்மையில பெரியாரினுடைய பிறந்த நாள் அன்னைக்கு மாட்டுக்கறி விருந்து வச்சிருக்கிறான். இது எப்படியாப்பட்ட முற்போக்குன்னு அறிவார்ந்தவர்கள் சிந்திச்சு பாருங்க. மாட்டுக்கறியை நாங்கள் சாப்பிடுவோம், ஆனால் அதே மாடுகள் மேய்வதற்கான மேய்ச்சல் நில உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுத்தால் விமர்சிப்போம் என்றால் இது எப்படிதான் முற்போக்கா மாறுது? எப்படி முற்போக்கா மாறும்? திமுக பேசுவார்கள், ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று பேசுவார்கள். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று பேசுவதற்கு திமுகவிற்கு என்ன தகுதி இருக்கிறது? என்ன அருகதை இருக்கிறது? மணலை அள்ளி விற்பது இதே திமுக காரர்கள் தான். இன்றைக்கு இவர்களால் மனித புனிதராக போற்றப்படுகின்ற ஐயா செந்தில் பாலாஜி பரப்புரையின் போது பேசினாரா இல்லையா? நாங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவுடன் நீங்க டிராக்டர் எடுத்துட்டு போங்க, மணல் அள்ளுங்க, எவன் தடுக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு செந்தில் பாலாஜி சொன்ன மறுகணமே செந்தமிழன் சீமான் இருக்கின்ற வரை உன்னால் மணலை அள்ள முடியாது என்று முழங்கிய பிள்ளைகள் நாங்கள். இன்றைக்கு சொல்றால, மரத்தை கட்டி பிடிச்சிட்டாரு.
மரத்தை கட்டி பிடிச்சிட்டு சீமான் அவர்கள் வந்து என்ன பண்ண போறார்? மரத்திற்காகலாம் வாக்கு இருக்கா? மரத்திற்காக பேசுகிறார்கள், மலைக்காக பேசுகிறார்கள், கடலுக்காக பேசுகிறார்கள், தண்ணீருக்காக பேசுகிறார்கள் என்று. ஓட்டிற்காக பேசுபவன் மட்டும்தான் நான் உங்களுக்கு அப்பா என்று சொல்லுவான். ஆனால் உணர்விற்காக பேசுகிறவர்கள் தான் நாங்கள் உங்கள் உறவினர், நாங்கள் உங்கள் உறவுகள், நாங்கள் உங்கள் அண்ணன், இந்த தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு நேசிங்கள் என்று கற்பிக்க முடியும். அரசியல் பாடம் எடுக்க முடியும், சூழலியல் பாடம் எடுக்க முடியும். சவால் விடுறேன் திமுக காரர்களுக்கு. கரை வேட்டி கட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய மானமுள்ள திமுக காரனுக்கு நான் சவால் விடுகிறேன். மலையை குறித்து, மண்ணை குறித்து, காடை குறித்து, நிலத்தை குறித்து ஸ்டாலின் அவர்களால் துண்டு சீட்டு இல்லாமல் 5 நிமிடம் பேசிவிட்டால் நான் திமுகவில் சேர்கிறேன். பேச முடியுமா? முடியாதே. ஆனால் மலை வளம்னா என்ன, காட்டு வளம்னா என்ன, கனிம வளம்னா என்ன, நீர் வளம்னா என்னன்னு ஒவ்வொரு வளத்திற்காகவும் ஒரே ஒரு தலைவனால் 1 மணி நேரம் தமிழ்நாட்டில் பேச முடியும் என்றால் அது என்னுயிர் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஆதலால் தான் அவர் பிள்ளைகள் நாங்கள் தொடர்ந்து மலைக்காக நிலத்திற்காக பேசிக்கொண்டு வருகிறோம். இதெல்லாம் எதற்காக? எங்கள் தாத்தன் காமராசர் கற்பித்து விட்டு சென்றிருக்கிறார். அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்காக செய்யப்படுகின்ற சேவை என்று கற்பித்து விட்டு சென்றிருக்கின்றார். அதே சமயத்தில் அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது என்று கற்பித்திருக்கிறார். ஆதலால் நாங்கள் அனைத்து உயிர்களுக்காக பேசுகிறோம். இந்த சமூக ஊடகங்கள்ல பார்க்கிறப்ப இந்த பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்னு கொள்கையை வச்சுட்டு ஒரு சில அணில் கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கும். அந்த அணில் கூட்டம் தான் முழுக்க முழுக்க விமர்சிக்கிறது. சீமான் வந்து மரத்தை கட்டி பிடிச்சிட்டார் அப்படின்னு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா அணில்கள் ஏறி விளையாடுவதற்கும் மரம் தேவைதானே, தேவைதானே. அப்ப நீங்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இடத்திற்கும் நாங்கள் போராடுகிறோம் என்பதை அணில்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். ரொம்ப நாளா ஒரு கேள்வி, என்ன கேள்வின்னா, சீமான் வந்து தமிழ் தமிழர்னு பேசுறார், இனவெறியை பேசுறார் அப்படின்னு ரொம்ப நாளா ஒரு கேள்வி. யாரெல்லாம் தமிழர் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. அப்படி கேட்கக்கூடிய ஆகச்சிறந்த அறிவாளிகளே, ஆளுமைகளே, கோவை மண்ணுக்கு வாங்க வாங்க. ஜிடி நாயுடு பாலத்திற்கு ஏன் ஜிடி நாயுடு என்கின்ற பெயரை சூட்டினீர்கள் என்று கேட்டு எழும்புபவர்களெல்லாம் தமிழர்கள், அதற்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் எல்லாம் தமிழர்கள் அல்லாதவர்கள். இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, அந்த பாலத்திற்கு பெயர் வைத்ததை ஆதரித்து பெரியாரிஸ்டுகள் பேசுகிறார்கள். அதுலதான் நமக்கு மிக மிக கோபம் வருது. ஏன்னா சாதி ஒழிப்பை இந்த உலகத்திற்கே சொல்லி கொடுத்தவர்கள் நாங்கள் தான். நாங்கள் மட்டும் இல்லை, பெரியாரினுடைய பேரன்களும் பேத்திகளும் மட்டும் இல்லை என்றால் தமிழ்நாட்டில் ஒருவர் கூட கோமணம் அணிந்திருக்க முடியாது, சட்டை அணிந்திருக்க முடியாது, கால் சட்டை போட்டிருக்க முடியாது என்று பேசிய இதே பெரியாரிஸ்டுகள் நீங்க எப்பரா ஜிடி நாயுடு அப்படின்னு பாலம் வச்சதுக்கு சுவரொட்டி விடுறீங்க? வெக்கமா இல்ல பெரியாரிஸ்டுகளுக்கு? வெக்கமா இல்ல? அதுலயும் குறிப்பா நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கிறது, நீங்கள் குடிதேச அரசியல் பேசுறீங்க, இதுதான்டா மிகப்பெரிய சாதிய துவேஷத்தினுடைய உச்சம். கேட்டா நாயுடும்னு பேர் வச்சா வந்து தலைவர்களுக்கு வந்து பொருந்தாதுங்க. இங்கிட்டு ஒரு பக்கம், இன்னொருத்தர் அதை நீங்க விஞ்ஞானியா தானே பார்க்கணும் அப்படின்னு ஒரு பக்கம். அப்ப நாயுடும்னு பேர் வச்சவெல்லாம் விஞ்ஞானி அறிவாளினா, இதே நிலத்துல பறையராக பள்ளராக கவுண்டராக இருந்த தமிழர்கள் விஞ்ஞானிகளாக தெரியலையா? அறிவாளிகளாக தெரியலையா? ஏன்னா தமிழர்களுக்குள்ளாக சாதியை தூண்டிவிட்டு அந்த சாதிய அரசியலில் இத்தனை ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் இதே திமுக காரர்கள், இதே பெரியாரிஸ்டுகள். இந்த பெரியாரிஸ்டுகள் வந்து ஆகப்பெரும் முற்போக்குவாதிகளாக தன்னை காமித்துக் கொள்வார்கள். நாங்க தான் முற்போக்குவாதிகள் அப்படின்னு. என்னடா முற்போக்கு உங்களோடது? என்ன முற்போக்கு? ஆடு மாடு மாநாடு நடத்துறோம், மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்ற தலைப்புல ஆடு மாடு மாநாடு நடத்துறோம். இன்னும் உங்க நிலைமை இப்படி போயிடுச்சு, ஆடு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு நடத்துறீங்களே சொல்லி அதை விமர்சனம் பண்ணி கேலி பண்ணி கிண்டல் பண்ண இதே கூட்டம் இப்ப அண்மையில பெரியாரினுடைய பிறந்த நாள் அன்னைக்கு மாட்டுக்கறி விருந்து வச்சிருக்கிறான். இது எப்படியாப்பட்ட முற்போக்குன்னு அறிவார்ந்தவர்கள் சிந்திச்சு பாருங்க. மாட்டுக்கறியை நாங்கள் சாப்பிடுவோம், ஆனால் அதே மாடுகள் மேய்வதற்கான மேய்ச்சல் நில உரிமைக்கான போராட்டத்தை முன்னெடுத்தால் விமர்சிப்போம் என்றால் இது எப்படிதான் முற்போக்கா மாறும்? இது எப்படி முற்போக்கா மாறும்? எப்படி முற்போக்கா மாறும்? ஏன்னா அஞ்சாவதே தாண்டாத ஒருவரை தலைவராக வைத்துக் கொண்டிருப்பவர்கள் அப்படித்தான் பேசுவார்கள். தமிழனுக்கு நாங்கள் தான் கல்வியை சொல்லிக் கொடுத்தோம், தமிழர்களை நாங்கள் தான் படிக்க வைத்தோம், சேர்த்து சொல்லு. தமிழர்களை நாங்கள் தான் குடிக்க வைத்தோம், சேர்த்து சொல்லு. இந்த நிலவளத்தை நாங்கள் தான் சுரண்டி விற்றோம், சேர்த்து சொல்லு. இந்த தமிழ் நிலத்திற்குள்ளாக சாதி சண்டைகளை தூண்டிவிட்டது நாங்கள் தான், சேர்த்து சொல்லு. ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன். இனி எங்கேயாவது சொன்னா நாம் தமிழர் பிள்ளைகள் எப்படி அடிப்போம்னு தெரியாது. இவர்களால கருத்தியலால வெல்லவே முடியாது. நாம் தமிழர் அப்படின்ற ஒரு படையை கருத்தியலாக வெல்லவே முடியாது. அவதூறு விமர்சனங்களால் மட்டும்தான் பூர்த்தி செய்ய முடியும். ஒரு கட்சியின் மீது இத்தனை ஆண்டு காலம் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இத்தனை அவதூறுகளையும் இத்தனை விமர்சனங்களையும் கடந்து தேர்தல் களத்தில் தனித்து நிற்க முடிகிறது. இல்லைன்னா நாங்களும் டிவியை உடைச்சிட்டு இன்னைக்கு போய் அறிவாலய வாசல்ல நின்றுருப்போம். அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழுன்னு முழங்கிட்டு அறிவாலய வாசல்ல போய் 2 சீட்டுக்கு நாங்களும் பிச்சை எடுத்து நின்றுருப்போம். உழைக்கின்ற மக்களே ஒன்று கூடுங்கள் அப்படின்னு பொது உடைமையை பேசி நாங்களும் இன்னைக்கு 4 சீட்டுக்கு போய் பிச்சை எடுத்திருப்போம். ஆனால் நாங்கள் சீட்டுக்காக வரவில்லை, தமிழர் நாட்டிற்காக வந்திருக்கிறோம். அதனால் தொடர்ந்து தமிழர் களத்தில், அரசியல் களத்தில் தனித்து துணிவோடு நிற்கின்றோம். இந்த தைரியம் இருக்கா? எங்களை பார்த்து விமர்சனம் செய்யக்கூடிய கயவர்களுக்கு ஒரே ஒண்ணுதான், உங்களால் தைரியமாக துணிவாக வாக்கிற்கு பணம் கொடுக்காது தேர்தல் களத்தில் நின்று உங்களால் ஒரு தூய்மையான வாக்குகளை பெற முடியாது. ஆனால் இந்த தேர்தல் களத்தில் தொடர்ந்து பொருளாதாரத்தால் பெரிய பின்புலம் இல்லாத பிள்ளைகள் நின்று, ஊடக வலிமை இல்லாத ஒரு கட்சியை கொண்டு நின்று இத்தனை சதவீத வாக்குகளை வாங்க முடியும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அப்படியாப்பட்ட கட்சியை அவதூறுகளால் விமர்சனங்களால் வெல்ல முடியும் என்று நினைப்பது ஆகப்பெரும் மடத்தனம். கடைசி தமிழனினுடைய உயிர்நாடி துடிப்பு இருக்கின்ற வரை நாம் தமிழர் என்கின்ற ஒரு அரசியல் இயக்கம் இருக்கும். இதை எவனாலும் தடுக்க முடியாது.